கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கியமான வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம் சொல்கிறது, ஸ்திரீகளுக்குள் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கற்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. எலிசபெத்து என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு மகள் மரியாளை வாழ்த்துகிறாள். தூதனுடைய வாழ்த்துக்களை பெற்ற மரியாள் இப்பொழுது எலிசபெத் அவர்களுடைய வாழ்த்துதலை பெறுகிறாள். அந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதா இருந்துச்சு அப்படின்னா, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கற்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டதுனால உன்னுடைய கற்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. நான் கர்த்தருக்கு பயந்தவனாயிருந்தால், கர்த்தருக்காக நான் எதையாவது எதிர்பார்த்து கொண்டிருந்தால், கர்த்தருடைய உறவுகளிலே என்னை காத்துக் கொள்கிறவனாயிருந்தால், கர்த்தருடைய வார்த்தைக்கு இதோ நான் அடிமை என்கிற அர்ப்பணிப்போடு வாழ்கிறவனாயிருந்தால், நான் மாத்திரமல்ல என் கற்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். எவ்வளவு ஒரு உண்மை அதில் இருக்கு பார்த்தீங்களா? நான் சரியா இருந்தா என் பிள்ளைகள் சரியா இருப்பாங்க. இதை நாம் இந்த வசனத்தின் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். எவ்வளவு ஒரு பாக்கியமான ஒரு காரியம் அது. ஆண்டவரே, என் நிமித்தம் என்னுடைய தலைமுறை, என்னுடைய வம்சம், அதனால தலைமுறை தலைமுறைக்கும் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், தலைமுறை தலைமுறைக்கும் நம்மை பாதுகாக்கிறவர், தலைமுறை தலைமுறைக்கும் நம்மை காக்கிறவர், தலைமுறை தலைமுறைக்கும் நம்மை மேன்மையாக்குகிறவர். நாம செய்ய வேண்டியதெல்லாம் தேவ சித்தத்துக்கு நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாகவே அவருடைய வார்த்தைகளின்படி அடங்கி நடப்போம். அன்னைக்கு அது சொல்லப்பட்ட பிரகாரமாக, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கற்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது என்பதை போல நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், உங்களுடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டி அருள்வாராக. நல்ல ஆண்டவரே, எங்களை மாத்திரமல்ல எங்களுடைய பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறீரே, அதற்காக நன்றி. உடைய ஆளுகையினால் எங்களை வழி நடத்தும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.